நான் ஒரு தேவனை அறியாத மனுஷனை அறிவேன். அவர் ஆண்டவர் அறியாத ஒரு மனுஷன். அவர் ஒரு பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருந்தார், ஹோட்டல் மாதிரி. அப்போல்லாம் ஹோட்டல் வந்து, நான் சொல்கிறது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அது வந்து அப்போது ஓலை குடிசையில் தான் இருக்கும். நடத்திட்டு இருந்தார், பெரிய லெவலில் நடத்திக்கிட்டு இருந்தார். பல மெஸ்ஸுகளுக்கு இங்கிருந்து சாப்பாடு செஞ்சு போகும், நடத்திக்கிட்டு இருந்தார். அப்பொழுது அவரிடத்துலேருந்து ஒருத்தன் வேலைகளெல்லாம் கற்றுக்கிட்டு அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இன்னொரு ஹோட்டலை தொடங்கினான். இவருக்கு வந்த ஆர்டர்களில் கொஞ்சம் அவன் எடுத்துட்டு போயிட்டான். அப்போ இவருக்கு அவன் மேலே ரொம்ப கோபம், இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி. நாங்கள் போகும்போதெல்லாம் எங்ககிட்ட சொல்லுவார், பாருங்க எனக்கு வர ஆர்டர்லாம் அவர் எடுத்துட்டாரு, அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணதே நான் தான், எங்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போய் என்னை பற்றி அவங்ககிட்ட குறை சொல்லி அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு. இந்த ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் இந்த வியாபாரம் நடந்துருக்கும் போது அவரும் ஓலை குடிசையில் தான் நடத்திட்டு இருந்தார், அந்த போட்டியாளரும். திடீரென்று ஒரு நாள் அந்த சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நெருப்பு பற்றி அந்த ஓலை குடிசை எரிய தொடங்குச்சு. யாரு? பின்னாடி போய் ஆரம்பிச்சவர், போட்டியாளருடைய அந்த ஓலை குடிசை மொத்தம் எரிய ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் வெளியே ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்தோடனே அந்த போட்டியாளர் அந்த ரோட்டில் உட்காந்து அடிச்சுட்டு அழுகுறாரு, ஐயோ போச்சே, எல்லாம் போச்சேன்னு. இந்த மனுஷன், இந்த தேவனை அறியாத ஒரு மனுஷன், இன்னும் சொல்ல போனால் அந்த போட்டியாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா பெயர் கிறிஸ்தவர். இந்த தேவனை அறியாத மனுஷன் ஓடி போய் இங்கிருந்து அந்த தண்ணீரை எல்லாம் மொண்டு ஊத்தி, அங்க இருக்கிறவங்களே பயந்துட்டு இருக்கிறாங்க, இவரும் இவர் கூட இருந்தவங்கெல்லாம் போய் தண்ணீரை எடுத்து ஊத்தி மண்ணை போட்டு அணைச்சு அந்த அந்த கலேபரத்துல மிகப்பெரிய உதவியை செஞ்சு அந்த மனுஷனை கூப்பிட்டு, பயப்படாத, இது என்ன எரிஞ்சுதானே போச்சு, நம்ம இன்னொன்று கட்டிக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தன்னாலான உதவி அந்த மனுஷன் செஞ்சுட்டு வந்தான். நான் அந்த மனுஷனை ஆச்சரியமாய் பார்த்தேன். காரணம் என்ன தெரியுமா? ஒரு தேவனை அறியாத மனுஷன் தன்னுடைய போட்டியாளர் பாதிக்கப்படுகிறான், இத்தோட அவனுடைய தொழில் கூட முடங்கி போயிடும் நினைச்சா. ஆனா அவன் சொல்றாரு, அது அது அந்த நேரம் வயிறு எரிஞ்சு அந்த அவன் அழுகுறான், பார்க்கவே மனசு கஷ்டமாயிருச்சு, பாவங்க அவன். இந்த மனுஷனுக்கு இருக்கிற இருதயம் கூட இன்னைக்கு தேவனை அறிந்து ஆவியை பெற்றேன்னு சொல்றவர்களுக்கு இல்லையே. தன் கூட இருக்கிறவன் சக ஊழியனோ விசுவாசியோ அல்லது தன் சொந்த சகோதரனோ சகோதரியோ பாதிக்கப்படும் போது வேணும், நடக்கட்டும், இப்படித்தான் ஆகணும், எங்களை பகச்சதுக்கு இது கர்த்தர் கொடுத்த தண்டனைன்னு உன் வாயில வருதே, எப்படி வரக்கூடாதே? உன் ஆவியில ஏதோ மிஸ்டேக் இருக்குதே, உன் ஆவியில ஏதோ சம்திங் ராங். இயேசு சொல்றாரு, நீ என்ன ஆவி உடையவன்?
யார் மேலையும் வஞ்சம், குரோதம், கசப்பு இருக்கவே கூடாது. இருக்கட்டும், நம்மளை பேசினவங்க தான், நமக்கு விரோதமா குதிங்கால உயர்த்தினவங்க தான், நமக்கு விரோதமா நாவுகளை அசைச்சவங்க தான். இன்னைக்கு அவங்க அழிஞ்சு போகணுங்கிற ஜெபமோ அவங்க நாசமாகணுங்கிற ஜெபமோ நம்ம வாயிலிருந்து வரவே கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவங்க நல்லா இருக்கட்டும் ஆண்டவரே, நீ ஜெபம் பண்ணிப்பாரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? இது தேவனுடைய இருதயம். தன்னை அடித்தவனையும் ஆசீர்வதிக்கிறது தேவனுடைய இருதயம். அந்த இருதயத்தை கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். அதே தேவன் உன்னையும் ஆசீர்வதிப்பார்.